நீங்கள் எந்த ஷோரூமில் போய் எடுத்தீங்களோ அந்த ஷோரூமுக்கு நீங்கள் மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ gimbal வாங்கினா இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணிடாதீங்க, எக்ஸ்பென்சிவானது.
ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நான் நம்புறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எனக்கு வேணும் அப்படிங்கிற ஆசைப்பட்ட ரெண்டு ஐட்டமும் வாங்கியிருக்கோம். அதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே. ஆனால் அந்த கடையிலையும் நாங்கள் காம்ப்ளிமெண்ட்ரி வேணும்னு சண்டை போட்டு வாங்கினோம். சண்டை போட்டு வாங்கினதுல இந்த gift ஒன்று கொடுத்தாங்க, ரெண்டு ஹெட்செட் ஒன்று கொடுத்தாங்க. அதை நான் இங்கே பேஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு ஹெட்செட் கொடுக்குறேன். இப்போ நம்ம இதெல்லாமே அன்பாக்சிங் பண்ண போகிறோம். மொத்தம் இதோட பில் எவ்வளோ என்ன ஏதுங்கிறத சொல்கிறேன். இதை அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey guys, this is Grow with Arun. Let's grow together.
Guys, இப்போ நம்ம வந்து இது பிரித்து பார்க்க போகிறோம். இது வந்து நாங்கள் அது பர்ச்சேஸ் பண்ணால கிஃப்டாக கொடுத்தாங்க. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக சின்ன வயசில் கிஃப்ட்டு கண்ணா பின்னான்னு பிரிப்பேன். இப்போ கொஞ்சம் மெச்சூர்டானனால நீட்டாக பிரிக்கிறேன். சின்ன வயசில் இந்த பிரிக்கிறது, கொட்டுறது, எதையாவது அழிக்கிறதுனா அசால்ட்டாக பண்ணுவேன். இப்போ மைண்டு வருது அப்படி பண்ணிடலாமான்னு.
பச்சக் லொச்சக் மொச்சக் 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 பச்சக் லொச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக்.
கைஸ், நம்ம வாங்கினதுக்கு ஃபேன் கொடுத்துருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இதோட ரேட்டே 1075 ரூபா. சண்டை போட்டு வாங்கினோம்.
நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ, ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியலையே.
என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிடா.
காம்ப்ளிமெண்ட்ரி கொடுங்க அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான் கைஸ், காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு ஸ்பூன் எடுத்து வைக்க சொன்னால் அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க கைஸ்.
ஒரு நாயை ஓட விட்டு அது எந்த வீட்டுல போய் நிக்குதோ அது என் வீடு இல்லைன்னு சொன்னா அடிப்பேன்.
அது 4000 பர்ச்சேஸ் பண்ணோம் கைஸ். கண்டிப்பாக காம்ப்ளிமெண்ட்ரி கேட்டால் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்க போகிறேன் pant. Winner winner chicken dinner. ஆனால் இது வீட்டில் தெரிஞ்சதுன்னா ஏதோ நான் சொந்த காசு போட்டு வாங்கின மாதிரி திட்டு திட்டு திட்டுவாங்க.
ஐயோ, தனியா விட்டு போகாதீங்கடா. நம்ம ஆத்தா, எங்க ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன், நான் பார்த்தா
ஸோ சாயந்தரம் தான் தெரியும் திட்டுவாங்களா இல்லையான்னு. நம்ம டிஜிடெக்கை தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இது ஆக்சுவலாக ஹோலி லேண்டு தான் வாங்கலான்ட்டு இருந்தோம். அது 12,000 ரூபா வந்தது. அவ்வளோ பெரிய பட்ஜெட் இல்லை. ஸோ அதனால் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இது வாங்கியிருக்கோம். பட் இது பிரிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ நாள் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் தெரியுங்களா. அக்கா ரொம்ப அழகாக இருக்காங்க.
ஹலோ.
டிஜிடெக், ஏன்னா இது அவங்க கம்பெனிங்கிறனால ஃபஸ்ட்டு இதை பிரிப்போம். எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே தெரில, ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறதுனால. இது கொடுத்துருக்காங்க, இது அந்த கிளிப்பு ஆப்பிளுக்கு கொடுத்துருக்காங்க, சி டைப்பு கொடுக்கல. பட்ஸு உள்ள விட்டு கைஸ், கடைசியில் ட்ரீம் கம் ட்ரூ வந்துடுச்சு டிஜிடெக். இதே மாதிரி ஹோலி லேண்டு சீக்கிரமாகவே வாங்குவேன். ஸோ இது எப்படி செட் பண்ணுங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ எப்படி செட் பண்ணணுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கைஸ், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிஜிடெக் மைக்கு ரெண்டு கொடுத்துருக்காங்க, அதோட பட்ஸு, அதோட பேட்டரி சார்ஜரு. இப்போ பார்த்தீங்கன்னா இது சி டைப்பில் கனெக்ட் பண்ணுறக்கும் இது கொடுத்துருக்காங்க, ஆப்பிளில் கனெக்ட் பண்ணுறக்கும் இது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை சார்ஜ் போடுவோம். சார்ஜ் போட்டதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணி எப்படி குவாலிட்டி இருக்குங்கிறத செக் பண்ணலாம்.
கைஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் மைக் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் சில கிளிப்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த இது பண்ணிவிடுங்க. இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னா 3 இதுக்கு சார்ஜர் கொடுக்கணும், அதாவது பவர் கொடுக்கணும். ஸோ 3 இதுக்குமே பவர் கொடுத்துக்கோங்க. அதுலேயுமே கடைசியாக இருக்கிற அந்த அடாப்டருக்கு லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் போட்டு வச்சிங்கன்னா மைக் கிளியராக கேட்கும். ஒரு 100% டிஜிடெக் வாங்குனீங்கன்னா 100% ஒரு 3 ஹவர்ஸ்க்கு சார்ஜ் போடுங்க. 3 ஹவர்ஸ்க்கு சார்ஜ் போட்டுட்டு அது ஃபுல்லானக்கப்புறம் நீங்கள் டிஜிடெக் யூஸ் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Tamilan Digi agency. இவங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சர்வீஸ் கொடுத்துட்ருக்காங்க. என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா video editing, content creation, branding, social media advertisement, social media management, இது எல்லாமே பண்ணி தராங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தராங்க. உங்களுக்கு இது நீட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க நம்பர் நான் இங்கேயே கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன்.
கிம்பிளில் வந்துட்டு நீங்கள் பண்ணிடவே கூடாத சில மிஸ்டேக்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிம்பிள் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அது மட்டும் இல்லாமல் மோட்டர் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே வாங்குனீங்களோ அந்த ஷோரூமில் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ கிம்பிளில் நான் என்னென்ன மிஸ்டேக்ஸ் வருங்கிறத சொல்கிறேன். எல்லாம் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக ஓப்பன் பண்ணி பிரிச்சுக்கோங்க. முதல்ல இப்போ கிம்பிள் பிரிக்க போகிறோம். கைஸ், இதுதான் நாங்கள் வாங்கின கிம்பிள். இது வந்துட்டு கிம்பிள் ஸ்டாண்ட், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கிம்பிள் நீங்கள் எடுக்கும்போது பொறுமையாக இப்படி தான் இருக்கும் கிம்பிள். பொறுமையாக இதை ஃபஸ்ட்டு எடுங்க. எடுத்தோடனே சுற்றுதுங்களா? இங்கே ஒரு மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஒரு மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மோஸ்ட்டாக நீங்கள் கிம்பிள் யூஸ் பண்ணும்போது டுர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டு இந்த இடத்துல இருந்தால் வரும். ஏன்னா இது சென்சிட்டிவ் மோட்டார், சீக்கிரமாகவே ஸ்க்ரோல் ஆயிரும், அதாவது ஆப்போசிட் டைரக்ஷன் போயிடும். ஆப்போசிட் டைரக்ஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களால் இது கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கிம்பிள் எப்படி ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வாங்கின கிம்பிள்லேயே இப்படி QR code கொடுத்துருப்பாங்க. இந்த QR கோடு ஸ்கேன் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கிம்பிளில் எப்பயுமே பண்ணிடவே கூடாத மிஸ்டேக்ஸ் பார்த்துக்கோங்க. மொபைல் ஃபோன் இல்லாமல் கிம்பிள் ஆன் பண்ணிடக்கூடாது. மோட்டார் வந்து கோளாறாயிரும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த சவுண்ட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது எக்ஸாம்பிளுக்கு எப்படி ஒரு மொபைல் கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். கைஸ், இந்த சிம்பிள் இருக்கிற இடத்துல உங்கள் பவர் பட்டன் ஆன் பண்ணுற இது வரணும், ஓகேங்களா? கைஸ், இன்னும் கிம்பிள் ஆன் பண்ணலை. ஸோ கிம்பிள் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். கைஸ், இப்போ கிம்பிள் ஆன் பண்ணிட்டேன். கிம்பிள் ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இது இப்போ இந்த டைரெக்ஷனில் இருக்கும். இதில் நீங்கள் எம் 2 டைம் அழுத்துனீங்கன்னா அதுவே ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணிக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரேம் சேஞ்ச் ஆயிடுச்சா? இப்போ கிம்பிளில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கும் நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த ஒரு இதுவும் தெரியாது, எப்படி வேணாலும் ஆட்டலாம், நல்லா ஷேக் பண்ணிக்கலாம். ஆனால் வீடியோ ஷேக் ஆகாது. இப்போ கிம்பிள் ஸ்டாண்டு நீங்கள் விளாகராக இருந்தீங்க, இல்லை நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகிறதுக்கு பண்ணீங்கன்னா கிம்பிள் ஸ்டாண்ட் இங்கே செட் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரூ இருக்கும். ஸோ ஸ்க்ரூ நீங்கள் எப்படி வேணாலும் செட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு வீடியோ தேவையான வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். ஸோ கிம்பிளில் இந்த மிஸ்டேக்ஸ் தான் பண்ணக்கூடாது. இங்கே ஒரு மோட்டார் இருக்கும், இங்கே ஒரு மோட்டார் இருக்கும், இங்கே ஒரு மோட்டார் இருக்கும். இந்த 3 மோட்டாரும் கரெக்டாக இருந்தால் தான் கிம்பிள் ஒர்க் ஆகும். அப்படி இல்லைன்னா கிம்பிளில் சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த ஷோரூமில் போய் எடுத்தீங்களோ அந்த ஷோரூமுக்கு நீங்கள் மறுபடியும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ கிம்பிள் வாங்கினா இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணிடாதீங்க, எக்ஸ்பென்சிவானது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.